வால்பாறை அருகே காட்டு யானை தாக்கி கல்லூரி மாணவர் உயிரிழந்தார். kovai மாவட்டம் வால்பாறை அருகே ஷேக்கல்முடி எஸ்டேட் பகுதியில் புதுக்காடு பகுதியில் குடியிருந்து வரும் சுரேஷ் என்பவரது மகன் முகேஷ். இவருக்கு வயது பதினெட்டு. இவர் மலுமிச்சம்பட்டி பகுதியில் எஸ் என் எம் வி கல்லூரியில் முதலாம் ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் விடுமுறை தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் தனது வீட்டுக்கு வந்துள்ளார். நேற்று மாலை வால்பாறை வந்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் வழியில் புதுக்காடு எஸ்டேட் பகுதிக்கு சென்றுள்ளார். வனப்பகுதியில் இருந்து வந்த இரண்டு காட்டு யானைகள் சாலையில் நின்றுள்ளன. யானையை பார்த்து தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திய நிலையில் யானை இவர்களை தாக்கியது. இதில் சந்தோஷம் என்பவர் லேசான காயத்துடன் தப்பி ஓடினார். முகேஷ் என்பவரை யானை தாக்கியதில் பலத்த காயமடைந்துள்ளார். இவரை பொதுமக்கள் காப்பாற்றி எஸ்டேட் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் இவர் இறந்துவிட்டதாக தெரிவித்த நிலையில் உடல் வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. கல்லூரி மாணவர் காட்டு யானை தாக்கி பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.